வணக்கம் நேயர்களே. கேப்டன் விஜயகாந்த் நடிப்பில் பல ஹிட் படங்கள் வெளியாகி இன்றும் அவர் பெயர் சொல்லும் படங்களாக இருந்தாலும் கேப்டன் பிரபாகரன் என்ற படம் அவருக்கு மறக்க முடியாத படமாக அமைந்துள்ளது. அதற்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? வாங்க பார்க்கலாம். சினிமா துறையை பொறுத்தவரை ஒவ்வொரு நடிகருக்கும் ஐம்பது மற்றும் நூறாவது படம் மிக முக்கியமான படமாக அமைய வேண்டும் என்று நினைப்பார்கள். குறிப்பாக முன்னணி நடிகர்கள் என்றால் அவர்களை விட அவர்களது ரசிகர்கள் தான் பெரிய எதிர்பார்ப்புடன் இருப்பார்கள். ஆனால் கமலஹாசன், ரஜினிகாந்த் ஆகியோருக்கு நூறாவது படம் சிறப்பான வெற்றியை கொடுக்கவில்லை. இந்த வரிசையில் கேப்டன் விஜயகாந்தின் நூறாவது படம் என்ற அடையாளத்துடன் வெளியான கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் பெரிய வெற்றியை கொடுத்து கேப்டன் என்ற அடைமொழியை பிரபலமாக்கியது. ஆர் கே செல்வமணி இயக்கிய இந்த படத்தில் ரூபினி, சரத்குமார், லிவிங்ஸ்டன், காந்திமதி, ரம்யா கிருஷ்ணன் ஆகியோருடன் மன்சூர் அலிகான் வில்லனாக நடித்திருப்பார். விஜயகாந்த் ரசிகர்கள் மட்டுமல்லாமல் பொதுவாக சினிமா ரசிகர்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பை பெற்றிருந்ததாகும். குறிப்பாக இந்த படத்தில் வரும் பாடல்கள் நல்ல வரவேற்பை பெற்றிருந்த நிலையில் ரம்யா கிருஷ்ணன் ஆடிய ஆட்டமா தேரோட்டமா என்ற பாடல் மற்றும் பாசமுள்ள பாண்டியரு ஆகிய இரு பாடல்களும் இன்றும் காலங்கடந்து நிலைத்து நிற்கின்றன. ஆனால் பாசமுள்ள பாண்டியரை பாடல் விஜயகாந்த் படத்திற்காக எழுதப்பட்டதா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். கங்கை அமரன் எழுதிய இந்த பாடல் அதே சமயம் இந்த படத்தில் நடித்த விஜயகாந்துக்கும் இந்த பாடலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இந்த பாட்டில் விஜயகாந்த் தான் ஹீரோ என்றாலும் இந்த பாடலில் மன்சூர் அலிகான், லிவிங்ஸ்டன் ஆகியோர் தான் இருப்பார்கள். பாடலுக்கு இடையில் விஜயகாந்த் காட்சிகள் வரும். அப்படி என்றால் இந்த பாடல் யாருக்காக எழுதப்பட்டது என்பதும் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அந்த காலத்தில் கங்கை அமரன் பாடல்கள் எழுதினால் தனது அண்ணன் பாவலர் வரதராஜனை ஒரு இடத்திலாவது இடம்பெறும் வகையில் எழுதிடுவாராம். அந்த வகையில் எழுதியதுதான் இந்த பாடல். அவர் தனது அண்ணன் பாவலர் வரதராஜனை மனதில் வைத்து பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு பாட விளையாட நாமேட ஆகட்டுமா, கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா என்று எழுதியிருந்தாலும் இது விஜயகாந்துக்காக எழுதப்பட்டது என்றே பலரும் நினைக்கிறார்கள். அதற்கு முக்கிய காரணம் விஜயகாந்த் மதுரைக்காரர் என்பதுதான். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வணக்கம்.